மிக பிரதானமாக இப்பொழுது புத்தாண்டு பிறப்பினை தொடர்ந்து பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு வருகிற ஒரு சூழ்நிலையில் டயர் விலை குறைக்கப்பட்டிருப்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. தமிழன் பத்திரிகையில் இந்த செய்தியினை நாங்கள் அவதானிக்கலாம். உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் தேசிய டயர்களில் விலையை குறைப்பதற்கு தீர்மானிக்கப்படுகிறது. எதிர்காலத்தில் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் டயர்களின் விலையை எதிர்பார்க்கும் அளவில் குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகள் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இந்த செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. எனவே தேசிய டயர் உற்பத்தியாளர்கள் சங்கம்தான் இது பற்றிய விடயங்களை இவ்வாறு கூறுகிறது. தேசிய டயர் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கும் நுகர்வோருக்கு நிவாரண விலையில் தேவைக்கேற்ப தேசிய டயர்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கிலும் நேற்று முன்தினம் தேசிய டயர் உற்பத்தியாளர்கள் சங்கத்துக்கும் வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்கக்கும் இடையில் பேச்சுவார்த்தை இடம்பெற்றது. இந்த பேச்சுவார்த்தையின் போதே டயர் உற்பத்தியாளர்கள் சங்கம் இவ்வாறு இணக்கம் தெரிவித்திருக்கிறார்கள். தேசிய மட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் டயர் நாட்டுக்குள் இருப்பில் இருக்கும் போது நாட்டில் இருப்பில் உள்ள பில்லியன் கணக்கான டாலர்களை செலவு செய்து டயர்களை இறக்குமதி செய்வதனூடாக நாட்டில் இருப்பில் இருக்கும் டாலருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகிறது. அத்துடன் இவ்வாறு டயர்கள் இறக்குமதி செய்யப்படுவதால் தேவைக்கும் அதிகமான டயர்கள் நாட்டில் இருப்பில் இருப்பதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவிக்கிறார். அதன் காரணமாக எதிர்காலத்தில் இறக்குமதி செய்யப்படும் டயர்களுக்கு வரையறை விதிக்க நடவடிக்கை எடுக்குமாறு தேசிய டயர் உற்பத்தியாளர்கள் சங்கம் வசந்த சமரசிங்கிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளதுடன் எதிர்காலத்தில் தேசிய டயர்களின் விலை எதிர்பார்க்கும் மட்டத்தில் குறைப்பதற்கும் இந்த பேச்சுவார்த்தையின் போது தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தி வெளியாக இருக்கிறது. மண்ணெண்ணெய் விலை 5 ரூபாவால் குறைப்பு என்பதாக இன்னும் ஒரு தகவலையும் நாங்கள் அவதானிக்கலாம். இது தமிழன் பத்திரிகையில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற தகவல். மண்ணெண்ணெய் விலை நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் 5 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இவ்வாறு தெரிவித்திருக்கிறது. அதற்கமைய 1 லிட்டர் மண்ணெண்ணெய் விலை 183 ரூபாவாகும். இதனிடையே ஏனைய பொருட்களின் விலைகளில் மாற்றம் இல்லை என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறது. இதனோடு இணைந்ததாக மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் பார்க்கலாம். மரக்கறி விலை சடுதியாக உயர்வு என்பதாக இன்னும் ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. மரக்கறி விலை குறித்து வெளியாக இருக்கிற தகவல் பற்றி பார்க்கும்போது சந்தைகளில் போஞ்சி, கேரட், கோவா, தக்காளி, கத்தரிக்காய் மற்றும் பச்சை மிளகாய் உள்ளிட்ட மரக்கறிகளின் விலை அதிகரித்து காணப்பட்டது. மத்திய வங்கியின் நாளாந்த விலைப்பட்டியலின் பிரகாரம் 1 கிலோ போஞ்சி 250 ரூபாய் முதல் 600 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. 1 கிலோ கேரட் 175 ரூபாய் முதல் 480 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளதோடு 1 கிலோ கோவா 360 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் 1 கிலோ தக்காளி 200 ரூபாய் முதல் 400 ரூபாய் வரையிலும், 1 கிலோ கத்தரிக்காய் 275 ரூபாய் முதல் 600 ரூபாய் வரையிலும், 1 கிலோ பச்சை மிளகாய் 680 ரூபாய் முதல் 1000 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக மத்திய வங்கியின் நேற்றைய தகவல்களில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருப்பதான தகவலை நாங்கள் அவதானிக்கலாம்.